விவசாய நிலங்களில் நம்ம பயிரிடப்படக்கூடிய செடிகளாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், அதை தவிர வேறு ஏதாவது செடிகள் முளைக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து களைச்செடின்னு சொல்லுவோம். அந்த களைச்செடின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அந்த செடிகளால் நமக்கு எந்தவித பயன்களும் இருக்காது. அதாவது அதை விற்பனை ரீதியாக கொண்டு போக முடியாது. ஸோ அதனால் அதை வந்து நம்ம களைச்செடின்னு சொல்லி அதை வந்து நம்ம அழிச்சிட்ருக்கோம். ஸோ இந்த களைச்செடிங்கிறது எல்லா இடங்களுக்கும் தேவையற்றதாக இல்லாமல் சில இடங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தென்னை தோப்புகளில் களைச்செடிங்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இந்த தென்னை மரங்களில் வெள்ளை ஈ தாக்குதல் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இதனால் மட்டைகளை வந்து கருப்பாக மாறிடும். அதே சமயத்தில் மட்டையோட தரமும் வந்து குறைஞ்சிரும். ஸோ அந்த மட்டைகளில் இருக்கக்கூடிய குச்சிகளோட தரம் குறைஞ்சதுன்னா இதை நம்ம விற்பனை ரீதியாக அதிக விலைக்கு வந்து விற்பனை பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் எங்களோட விவசாய நிலத்தில் இந்த களைச்செடிகளை வளர விட்டுருக்கோம். இந்த களைச்செடியை வளர விட்டதுனால 95% வெள்ளை ஈ தாக்குதல் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ஸோ இதில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. இந்த களைச்செடிகளை நாங்கள் அறுவடை பண்ணி எங்களோட மாடுகளுக்கு தீவனமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதனால் மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவன செலவுங்கிறதும் குறைஞ்சிருக்கு. ஸோ டபுள் பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதே போல் நீங்களும் உங்கள் தென்னை தோப்புகளில் களைச்செடிகளை வளர விடுங்க. அந்த களைச்செடி வளர்றதுனால நிலத்தில் உள்ள ஈரப்பதங்கிறது நீராவியாக மாறி போகாமல் அதை வந்து தக்க வச்சுக்கும் இந்த களைச்செடி. ஸோ இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. நம்ம இடத்துக்கு தகுந்தாப்புல களைச்செடியை நம்ம பாதுகாத்தோம்னா நமக்கான செலவுகள்ங்கிறது ரொம்ப குறையும். ஏன்னா அந்த களைச்செடியை நிறைய பேர் அழிச்சிட்டு தென்னை மரங்களுக்கு வேப்பெண்ணெயை ஸ்ப்ரேயாக கொடுத்துட்ருக்காங்க. சில விவசாயிங்க கடைகள்ல இருந்து மருந்து வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு உயரமான மரங்களில் ஸ்ப்ரே பண்ணுறதுங்கிறது நம்ம சிரமமாக இருக்கும். ஸோ ரொம்ப உயரமாக வளர்ந்த நாட்டு மரங்களில் இந்த மாதிரி தாக்குதல் இருந்ததுன்னா அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்கு நம்மளோட நிலத்திலேயே கீழேயே நம்ம வந்து களைச்செடிகளை வளர்த்துட்டோம் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய மட்டைகளை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கலாம். ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு எங்களோட ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா வாங்கி பயன்பெறுங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. அடுத்த அப்டேட்டில் இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் காத்திருங்க.